Hi friends, welcome to our channel. நான் இப்போ கடக ராசிக்கான சனிப்பெயர்ச்சி பலன்கள் 2017லேருந்து 2020 வரையிலான சனிப்பெயர்ச்சி பலன்களை பற்றி இப்போ சொல்ல போகிறேன். கடக ராசிக்கு இதுவரை 5ஆம் வீட்டில் இருந்த சனி பகவான் இப்போ 6ஆம் வீடான தனுசு ராசிக்கு இடம்பெயர்றாரு. அதாவது உங்கள் ராசிக்கு சனி பகவான் 5ஆம் வீட்டிலிருந்து சுமாரான பலன்களை தந்த சனி பகவான் இப்போ 6ஆம் வீட்டில் அமர்ந்து நன்மைகளை தரப்போறாரு. ரணகுண சனியாக வரும் 2.5 வருடம் சனி பகவான் தனுசு ராசியில இருக்கிறதுனால எதிர்பார்த்த நன்மைகள் எல்லாம் உங்களுக்கு நிறைவேறும். வேலை இல்லாதவங்களுக்கு ரொம்ப சிறப்பான வேலை கிடைக்கும். வேலையில இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். வழக்குகளில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அரசியல்வாதிகள் வந்து அதிக நன்மைகள் அடைவாங்க. சகோதர சகோதரிகள் வழியில வந்து நன்மைகள் கிடைக்கும். எதிர்பார்த்த தனவரவு கிடைக்கும். வீடு, இடம், மன, வாகனம் அதனால வந்து நன்மைகள் ஏற்படும். வேலைக்காரர்களால நன்மைகள் ஏற்படும். வங்கி கடன்கள் எளிதாக கிடைக்கும். சிலருக்கு வேலை பளு அதிகரிக்கும். பெற்றோரோட அன்பும் ஆதரவும் கிடைக்கும். அவர்களோட உடல்நிலையில வந்து கொஞ்சம் கவனம் தேவை. உற்பத்தி சார்ந்த தொழிலில் உணவு இந்த மாதிரி இருக்கிற தொழிலில் வந்து லாபம் அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் உடை சார்ந்த தொழில்கள்லையும் லாபம் அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அது மட்டும்தான் இதில் இருக்க டிராபேக்ஸு. இன்னொன்று, வாகனங்களில் போகிறப்ப கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கு. சனி பகவான் 6ஆம் இடத்துல வந்ததுனால நினைச்சதை எல்லாம் நடத்தி வைப்பார் சனி பகவான். நீங்கள் போடும் திட்டங்கள் அத்தனையும் வெற்றி தான். 6ஆம் இடத்துல அமர்ந்த சனி 8ஆம் இடத்தையும் 12ஆம் இடத்தையும் பார்வை செய்ததுனால விரோதிகள் விரோதங்கள் பஞ்சு போல பறந்துடும். இது நாள் வரை இருந்த வீண் விரயங்கள் இனி இருக்காது. பணவரவு ரொம்பவே தாராளமா இருக்கும். 3ஆம் இடத்தை பார்வை செய்யறதுனால தைரியலட்சுமியே உங்க வசந்தான் இருக்கும். புதிய தொழில் பெரிய அளவில் அமையும். வெளிநாட்டு பயணமும் வெளிநாட்டவர்களால லாபமும் கிடைக்கும். புதிய தொழில்கள் வந்து பெரிய அளவில் அமையும். வெளிநாட்டு பயணமும் வெளிநாட்டவர்களால லாபமும் கிடைக்கும். தூங்கி கொண்டிருந்தவங்களை கூட இனி 6ஆம் இடத்தை சனி பகவான் தட்டி எழுப்புவாரு. புதிய நண்பர்களால மிகுந்த ஆதாயம் உண்டு. வீட்டில் சுப நிகழ்ச்சிகள், திருமணம் எல்லாம் நடைபெறும். சுப நிகழ்ச்சிகளுக்காக கடன் வாங்க வைக்கும். ஆகவே திட்டமிட்டு செலவு செய்யணும். வேலைக்கு அலைந்து கொண்டிருந்தவங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பே கிடைக்கும். பொதுவாக 7, 8க்குரிய சனி 6ஆம் இடத்துல வந்து அமர்வதுனால கெட்டவன் கெட்டில் கிட்டிடும் ராஜயோகம் என்பதற்கேற்ப இனி உங்களுக்கு ராஜயோக வாழ்க்கை தான். பொதுவாக இந்த 2.5 வருடம் பொருளாதார வாழ்க்கைக்கு ரொம்பவே சிறப்பாக இருக்கும். வீண் விவகாரங்களில் தலையிடுறதை கொஞ்சம் நிறுத்திக்கணும். வேலையில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு அதெல்லாம் கிடைக்கும். பெண்களுக்கு ஆடை, ஆபரணம் இதெல்லாம் வந்து அதிகமாக சேரும். மாணவர்களுக்கு நல்ல கல்வியில முன்னேற்றம் அடைவார்கள். உங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி ராஜயோக வாழ்க்கையை வந்து கொடுக்க போகுது. இந்த சனி பெயர்ச்சியில மேலும் நன்மைகள் அடைய என்னென்ன பரிகாரம் செய்யலாம் அப்படிங்கிறத பத்தி இப்ப பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளான பரிகாரம் தான் உங்களுக்கு. சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயரை வணங்கி வந்தா அதிக நன்மைகள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். Thank you viewers. இது மாதிரி நிறைய வீடியோஸ்க்கு subscribe our channel. Thank you.